இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இப்பொழுது நாம் இன்றைக்கு ஒரு அருமையான வேத வசனத்தை வாசிப்போம். ஒன்று தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். உன் இளமையை குறித்து ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணாதபடிக்கு நீ வார்த்தைகளிலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவியிலும் விசுவாசத்திலும் கற்பிலும் விசுவாசிகளுக்கு மாதிரியாக இரு. இன்றைக்கு இந்த வாசித்த வேத பகுதி பவுல் தீமோத்தேயு என்கிற ஒரு அருமையான உடன் ஊழியருக்கு நல்ல ஒரு அருமையான ஆலோசனையாக போதனையாக எழுதியிருக்கிறதை வாசிக்கிறோம். நம்ம வாலிபர்களுக்கென்று தினந்தோறும் நிறைய நிகழ்ச்சிகள் வெளியிட்டு வருகிறோம். நமக்கு அதற்கென்று மேகசின் பிரத்யேகமாக வாலிப பையன்களுக்கென்றும் பிள்ளைகளுக்கென்று தனியாக வெளியிடுகிறோம். நிறைய வாலிபர் முகாம்கள் நடத்துகிறோம். பணித்தளங்களை வாலிபர் கூட்டங்கள் ஆண்கள் பெண்கள் என்ன தனித்தனியாக வைத்து நடத்தி வருகிறோம். இப்படி பேசும்பொழுது நான் வாலிபர்கள் சம்பந்தப்பட்ட சார்ந்த நிறைய வேத வசனங்களை பேசி நிறைய உபதேசிக்கிறோம். அதற்கென்று வேதாகமத்தில் பல பகுதிகள் பல வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கு தன் உடன் இருந்த ஊழியக்காரனுக்கு எழுதும் பொழுது உன்னுடைய இளமையை குறித்து உன்னுடைய இளமையை குறித்து நீ என்ன செய்ய வேண்டும், அதில் மிகவும் கவனமாக இருக்கணும், அதை குறித்து யாரும் அசட்டை பண்ணக்கூடாது என்று அவர் எதை எதிலெல்லாம் மாதிரியாக இருக்க வேண்டும் என்று எழுதுகிறார். இந்த செய்தியை பேசும் பொழுது ஒருவேளை நான் என்னுடைய நாட்களில் என்னுடைய வாலிப நாட்களில் நான் இருந்ததை நான் கவனிக்கிறேன். நான் அதை வைத்து உங்கள் கூட பேச விரும்புகிறேன். நான் இருபத்தி ஒரு வயதில் இந்த வேதாகமத்தை எடுத்துக்கொண்டு முதல் முதல் ஆண்டவருடைய சமூகத்துக்கு தேவனுடைய ஆலயத்துக்கு ஒரு சபையில் உறுப்பினராக இருந்தேன். நான் ஆலய அந்த சபை ஆராதனைக்கு போக ஆரம்பித்த அந்த நாட்கள்லேருந்தே கிட்டத்தட்ட ஒரு சில மாதங்களிலே ஒரு சண்டே ஸ்கூல் டீச்சராக முடியான ஒரு வாய்ப்பு கிடைத்தது. எனக்கு என்னன்னே தெரில. நிறைய பேர் என் கூட இருந்தவங்களும் சொன்னாங்க, இப்படிலாம் யாருக்கும் கிடைக்காதுங்க, இப்படிப்பட்ட பொறுப்புலாம் உடனே வராது, அதுக்கு சில மாதங்கள் சில வருஷங்கள் காத்திருக்கணும், அவங்க ஞானஸ்தானம் எடுத்து பல சில வருஷங்களாக நல்ல சபையில் ஒரு அனுபவம் இருக்கணும், அப்படிப்பட்டவங்க தான் வர முடியும், நீங்கள் உடனே டக்குன்னு சண்டே ஸ்கூல் டீச்சர் ஆகிட்டீங்க அப்படின்னு சொல்லி. அப்போ ஆனது மாத்திரமில்லை, அப்போ எங்களுடைய சண்டே ஸ்கூலில் இருந்த அந்த டீச்சர்ஸ் மத்தியில் இருந்ததுன்னா சில ஒழுங்குகளை கவனிக்க முடிந்தது. அதில் வந்து ஹெட்மாஸ்டர் என்று ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து ஒரு சீனியர், நல்ல ஒரு ஏஜ்டு பெர்சன், வயதான ஒரு நபர். அதுக்கடுத்து நடுத்தர மிடில் ஏஜில் ஒரு சிலர் இருப்பாங்க. அடுத்து யங்ஸ்டர் பேச்சுலர்ஸில் என்ன செய்வாங்கன்னா வாலிப பையன்கள் தனியாக, அதுக்கடுத்து வாலிப பிள்ளைகள் அவர்கள் தனியாக என்ன செய்வார்கள், சண்டே ஸ்கூலில் இருப்பாங்க. ஆக நம்முடைய நான் போயிருந்ததான அந்த திருச்சபையில் இருக்கிற மாணவர்கள் கிட்டத்தட்ட ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது பேர் பிள்ளைகள் இருப்பாங்க. அவங்கள பூரா கிளாஸ் வரைய பிரித்து சண்டே ஸ்கூல் நடக்கும். இதில் இருக்கிற காரிய ஒழுங்கு என்னென்னா, இந்த சண்டே ஸ்கூல் டீச்சர்ஸ் வாலிபர்களாக இருக்கிறவர்கள், ஆண்களாக இருக்கட்டும் வாலிப பிள்ளைகளாக இருக்கட்டும், இவங்க யாருமே ஒருத்தர் ஒருத்தர் கலந்துக்கிறதோ கண்டுக்கிறதோ ஒரு சந்தேகத்தை கூட பேசுகிறதோ ஏதாவது சந்தேகத்துக்கு தீர்த்து வைப்பதற்காக வேதாகமத்திலிருந்து அல்லது கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த பாட அந்த பாட சம்பந்தப்பட்ட அந்த சிலபஸ் சம்பந்தப்பட்டதான சந்தேகங்களை தீர்த்து கொள்வதற்காக கூட ஒருத்தர் ஒருத்தரை அணுகி பேசக்கூடாது என்கிறது ஒரு விதி, ஒரு ஒழுங்காக இருந்தது. எந்த சந்தர்ப்பத்திலும் சரி, நம்முடைய ஒரே சபை தானே, நம்ம ஒரே சர்ச்சில் தானே இருக்கிறோம், நம்ம எல்லாரும் ஒரு ஃபேமிலி தானே, நம்ம தெரிஞ்சவங்க தானே, சொந்தக்காரங்க தானே, உறவின் முறை தானே அப்படிங்கிறதுலாம் கிடையாது. சபை என்கிற ஒரு கட்டத்துக்குள் உள்ளே வரும் பொழுது எந்த பகுதியிலும் வாலிப ஆண்கள் வாலிப பெண்கள் அவர்கள் ஊழியத்தில் இருக்கிறவர்கள் ஒருவரை ஒருவர் கண்டு கலந்து பேசக்கூடாது என்பது அந்த சபையில் இருக்கிற ஒரு ஒழுங்காக இருக்கிறது.
அப்போ அதுக்கு பேசும்பொழுது இந்த வசனத்தை சொல்லுவாங்க, நீ இன்னைக்கு கேஷுவல் டாக் அப்படின்னு சொல்லி பேசுகிறது, நாளைக்கு அது வந்து அந்த வார்த்தைகள், அந்த கல அந்த கலந்துரையாடல், அந்த வார்த்தை ஜாலங்கள் ஒரு கட்டத்தில் அது வந்து வேறு மாதிரி கொண்டு போய் முடியும். இன்னைக்கு ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கும்போது கேஷுவல் டாக்கில் ரொம்ப விசேஷமாக வித்தியாசமாக போகுது. உங்கள் ட்ரெஸ்ஸிங் நல்லா இருக்குங்கிறாங்க, ஒருத்தங்க அவங்களோட ஹேர் கட் நல்லா இருக்குங்கிறாங்க, ஒருத்தங்க சொல்கிறாங்க உன்னுடைய லைஃப் ஸ்டைல் நல்லா இருக்குங்கிறாங்க, ஒரு சிலர் உங்களுடைய பேச்சு ரொம்ப தூக்கலாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்படி ஒருத்தர் ஒருத்தர் புகழ்ந்து பேசி ஒருத்தர் ஒருத்தர் அதில் அப்படி கடைசியில் அந்த வார்த்தைகள், அந்த தொடர்புகள், அது கடைசியில் அது வந்து வேறு விதமாக போய் முடியுது, வேறு விதமாக கொண்டு போய் விட்டுறதுங்கிறத இன்றைக்கி நிறைய நம்ம பார்க்க முடியுது. இன்னைக்கு கெட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள், தருணங்கள் வந்து வெளியே வேற எங்கிறது நமக்கு வர வேண்டியதில்லை. நாம் இருக்கிற சபைகள், சபைகள் தவிர்த்து நாம் இருக்கிற ஊழியங்கள், ஊழிய ஸ்தாபனங்கள், இதிலே கிறிஸ்தவத்துக்குள்ளேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் கேஷுவல் டாக் அப்படிங்கிற தொடங்குறதுல அது என்ன செய்யணும், வேறு மாதிரி போய் முடியுதுங்கிறத நாம் இருந்ததானே சபையில் கற்றுக் கொடுத்து ஒரு ஒழுங்காக இருக்கிறது. அப்போ நான் ஒரு நாலரை வருஷம் சண்டே ஸ்கூல் டீச்சராக இருக்கிற பொழுது எதிர்பாளருடைய முகத்தை பார்த்து பேசுகிறது கூட கிடையாது. அப்போ என்ன வசனம்னா, உன் இளமை குறித்து ஒருவனை அசட்டை பண்ணக்கூடாது. அதாவது நீ யார்கிட்டயே போய் நின்று பேசி வளைஞ்சிக்கிட்டு அது என்ன இது என்ன அதெல்லாம் தேவையில்லை. நீ வந்து பைபிள் படிக்கணும், ஜெபம் பண்ணணும், உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வேலையை பார்க்கணும், உனக்கு சந்தேகம் இருந்தால் உனக்கு மேலே இருக்கிற எல்டர்ஸ், வயதுக்கு மூத்தவங்க, அவங்க கிட்ட போய் உன்னோட கேள்வி சந்தேகங்கள் கேட்டுக்கணும். இதை விட்டு தவறாக நீ உன்னுடைய வயதுக்கு ஒத்த உன்னுடைய எதிர்பாளர் இடத்துல இருக்கிறவங்கள்ட்ட போய் உன்னுடைய கேள்விகள் சந்தேகங்கள் நியாயமானதாகவே இருந்தாலும் நீ போய் கேட்கக்கூடாதுங்கிறது ஒரு ஒழுங்காக இருந்தது. அப்போ இதெல்லாம் வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாகவே சொல்லியிருக்குது. உன்னோட இளமை குறித்து கவனமாக இருக்கணும், அசட்டை பண்ணக்கூடாது மற்றவங்க. நீ கற்பில் ஒரு மாதிரியாக இருக்கணும், உன்னுடைய நடக்கையில் ஒரு மாதிரியாக இருக்கணும். இன்னைக்கு இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிற இன்றைக்கு இருக்கிற திருச்சபையில் இருக்கிற வாலிபர்களுக்கு, நம்முடைய கிறிஸ்தவ இளைஞர்களுக்கு, வாலிப பிள்ளைகளுக்கு சொல்லப்படுகிற செய்தி என்னவென்றால், இன்றைக்கு வந்து இன்றைக்கு பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் என்பது ரொம்ப அது வந்து ரொம்ப சர்வ சாதாரணமாகிடுச்சு. ஏன்னா நீங்கள் நிறைய பேர் பேசும்போது கேட்கும் பொழுது அது ரொம்ப கூலாக சொல்கிறாங்க, அவள் எனக்கு வந்து பாய் ஃப்ரெண்டு, அவள் வந்து எனக்கு கேர்ள் ஃப்ரெண்டு அப்படி சொல்கிறது. உடனே ஒரு பர்த்டே பார்ட்டினா எல்லாரும் வந்து அங்கே வந்து ஒரு பயங்கரமாக செலிப்ரேஷன் அப்படிங்கிற பேரில் அது வேறு வேறு விதமாக போய்கிட்டு இருக்குது இன்றைக்கி உலகம். ஆனால் ஆண்டவர் ரெண்டாயிரம் வருஷங்கள் ஆனாலும் சரி, அவர் எப்படி தம்முடைய நிலைமை தம்முடைய ஸ்தானத்தை மாற்றாதவராக, இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறதோ, அதே போல இந்த ஒழுக்கம், கலாச்சாரம், நடைமுறை, இந்த பழக்க வழக்கங்களை இன்னைக்கு நம்முடைய வருஷங்கள் காலங்களை பார்த்து ஆண்டவர் அதை வந்து மாற்றிக்கொள்ளவில்லை. அதுல வந்து அவர் அப்படியே உறுதியாக இருக்க வேண்டும் என்றுதான் வேதம் சொல்லியிருக்கிறது, நமக்கு போதித்திருக்கிறது. இன்னைக்கு பர்த்டே பார்ட்டி தானங்க, இன்னைக்கு வந்து இதுதானே அதுதானே இப்படி சொல்லி ஏதாவது சொல்லி சமாளிச்சு இவங்க அவங்க வீட்டு போக, அவங்க இவங்க வீட்டுக்கு வர, அவங்க இவங்க கூட பைக்கில் போய் சுத்த, இப்படி எல்லாம் ஒன்று மண்ணா கலந்து கலந்து அப்படி இருக்கிறதுல நிறைய நாசமாக போய் கொண்டிருக்கிறார்கள். ஆனபடினால்தான் பைபிள் சொல்லி இருக்கிறது, உன்னுடைய இளமையை குறித்து நீ எச்சரிக்கையா இரு, ஒருவனை உன்னை அசட்டை பண்ணாதபடி நீ வாலிப நாள்ல உன்னுடைய கற்பை நீ காத்துக்கொள், நீ எதிர்பாளரோட பழகுறதுல ரொம்ப கவனமா இரு, உன்னுடைய பேச்சில் கவனமா இரு, உன்னுடைய நடக்கையில் கவனமா இரு. அப்ப இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் ரொம்ப எச்சரிக்கையோட ரொம்ப கவனமா இருக்கணும் பாருங்க. அப்படி இருந்தால் தான் வாழ்க்கையில சாதிக்க முடியும். ஒருவேளை இன்னைக்கு உங்க மத்தியில பேசிக்கிட்டு இருக்கிற என்னுடைய சாட்சி நான் சொல்றேன். நான் சண்டே ஸ்கூல் டீச்சராக இருந்த நாட்கள்ல எதிர்பாளராக இருந்த பெண்கள் வாலிப பிள்ளைகள் எத்தனை பேர் இருந்ததுண்டு. ஒரு நாளும் அவங்கள்ட்ட போய் ஏதாவது ஒரு கேள்வியாக ஒரு விஷயமா போய் பேசுனது கிடையாது. இன்னும் ஏன் அநேகரோட பேர்களே சில மாசங்கள் ஒரு ரெண்டு வருஷங்கள் போன பிறகுதான் இவங்க இந்த பொண்ணோட பேர் இதா அப்படிங்கிறத தெரியக்கூடிய அளவில் தொடர்பே இல்லாமல் வாழ்ந்து வந்திருக்கிறோம்னா எப்படி இருந்திருப்போம்னு பாருங்க. ஆனால் இன்னைக்கு எப்படி இருக்குது? ஒருத்தவங்களை டக்குன்னு ஃபோன் நம்பரை கேட்குறோம், உடனே அவங்க பேரை வாங்கிடுறோம், அவங்க நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப் சாட் பண்ணுறாங்க. இன்றைக்கி வந்து பயங்கரமாக அவங்களுக்குள்ளே போய்கிட்டு இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி casual talk, boy friend girl friend தொடங்கி கடைசியில் வாழ்க்கை வேறு மாதிரி போயிருது. அதனால் அவர் சகலத்தையும் அதனதன் காலத்தில் நேர்த்தியே செய்திருக்கிறார். அப்போ பைபிள் நம்ம சொல்லுகிற அந்த வார்த்தையை கவனித்து அந்த இதில் ஃபுல் ஸ்டாப் பண்ணி நம்ம அப்படி தான் போய்கிட்டு இருக்கணுமே தவிர, இல்லை நமக்கானதை நாம் தேடக்கூடிய முயற்சிகளில் அப்படி இறங்கும் பொழுது நம்முடைய இளமை இழந்து விடுவோம். நம்முடைய கற்பு, நம்முடைய நடக்கை, நம்முடைய விசுவாசம், நம்முடைய பேச்சு மாதிரி எல்லாவற்றையும் இழந்து நம்மை குறித்து மற்றவங்க இளமை, நம்முடைய இளமை குறித்து மற்றவர்கள் தூசிக்கக்கூடியதற்கு நம்ம இடம் கொடுத்துருவோம். ஆனால் அப்படின்னால இன்றைக்கு இந்த செய்தி கேட்டுக்கிட்டு இருக்கிற யாரானாலும் சரி, ரொம்ப சொந்தக்காரங்களானாலும் சரி, சொந்தக்காரங்கள் இருக்கிறவங்க பிள்ளைகளே வாலிப பிள்ளைகள் வாலிப பையன்களா என்னதான் இருந்தாலும் சரி, ஆனால் பழகுறதுல ரொம்ப கவனம் இருக்கணும். ஒரு டிஸ்டன்ஸ், நல்ல ஒரு தூரம் இருக்கணும். இருந்து தான் தேவைன்னா பேசணும், இல்லைன்னா பேசாமல் அமைதியாக இருக்கிறது நல்லது. பழக வேண்டிய கட்டம் வந்து அது நம்ம தாய்மார்களோ பெற்றோர்களோ சொந்தக்காரங்களோ இருக்கிற பொழுது அவங்க இருக்கிற பொழுது பேசுகிறது நல்லது. தனியாக போய் நின்று பேசுறது, தனியாக வாட்ஸ்அப்பில் பேசுறது, தனியாக ஃபோன் காலில் பேசுறது, இதெல்லாம் ஒழுங்கு கிடையாதுங்கிறத வேதம் நமக்கு போதிக்கிறது. இந்த செய்தியை வந்து ஒருவேளை பவுல் தீமோத்தேயுக்கு மட்டும் எழுதலை, இந்த செய்தியை பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிற எனக்கு என்னுடைய வாலிப நாட்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த செய்தியை வாலிபர்களை யாராவது இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு சொல்லுகிறது, உன்னுடைய இளமை குறித்து ஒருவரும் அசட்டை பண்ணாதபடி மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நாம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நேரத்துக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுது இந்த கேட்ட வசனத்தின்படி கர்த்தர் பிள்ளைகளை ஆசீர்வதித்தருளும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமென்.